இன்ஃபோர்மேட்டின் சமூக பார்வை.
velur மாவட்டம் திருப்பத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செல்லரைப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் ராஜேஷ். ராஜேஷுடைய அண்ணன் ரஞ்சித், தம்பி வினோத். கடந்த ஜனவரியில மாலாவுக்கும் ராஜேஷ்க்கும் திருமணம் செய்ய முடிவு பண்ணியிருந்தாங்க. அதன்படி திருமணத்துக்கான வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. முருகன் கோவில்ல காலையில பத்து ஐம்பது மணிக்கு கோவில் குருக்கள் தாலி எடுத்து கொடுத்திருக்கிறாரு. ராஜேஷ் அதை வாங்கி கட்ட முயன்ற போது தம்பி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திடீர்னு ராஜேஷை தள்ளி விட்டுட்டு பாக்கெட்ல வச்சிருந்த இன்னொரு தாலியை எடுத்து மாலாவுக்கு தாலி கட்டிட்டாங்க. இதை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. சுத்தி இருந்தவங்க வினோத்துக்கு தர்மடியும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அந்த தாலியை கழட்டிட்டு அண்ணனை தாலி கட்ட சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு ராஜேஷ், தம்பி தாலிக்கு அப்புறம் மறு தாலியை நான் எப்படி கட்டுவேன், கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர் பஞ்சாயத்தை கூட்டி விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. விஷயத்த சொல்லும் பொழுது வினோத் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால அந்த பொண்ணுக்கு தாலி கட்டணும்னு நானே மனசுக்குள்ள திட்டம் போட்டுதான் தாலி கட்டினேன், இது எங்க வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மணப்பெண்ணும் வினோத் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால வினோத் தான் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா மணப்பெண்ணினுடைய வீட்டார் யாரும் இதை ஏத்துக்கல, மறுத்துட்டாங்க. மாலாவுக்கு கட்டிய தாலியை கழட்டி பஞ்சாயத்துக்காரவங்கிட்ட கொடுத்துட்டு சென்றுட்டாங்க. இந்த சம்பவம் பயங்கரமான பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இந்த சம்பவத்தை பார்க்கும்போது படித்தால் மட்டும் போதுமா அப்படிங்கிற ஒரு சினிமா தான் ஞாபகத்துக்கு வருது. பொண்ணு பார்த்த அன்னைக்கே அந்த பையன் வீட்டுல சொல்லியிருந்தா இப்ப நிக்கிற கல்யாணம் அப்ப நின்றுக்கும், இல்லைன்னா தம்பிக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. இதை விட்டுட்டு இதுக்காக ஒரு பேக்ரவுண்ட்ல பிளான் எல்லாம் பண்ணி சொதப்பி வச்சிருக்கானே. வெளிப்படையா உண்மைய பேச தெரியாத மனுஷங்கள்லாம் என்ன ஒரு வீரமான மனுஷங்க. அதுவும் இந்த காலத்து பசங்க வீரம் அப்படிங்கறத தப்பான ஆங்கிள் பிளான் போடுறதுதான் அப்படின்னே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
சமூக கூட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க in4net.